Hi viewers, இன்னைக்கு வீடியோவில் ஏர்லைன்ஸ் உலகத்தில் ஒரு அசுர வளர்ச்சியை கண்ட சிங்கப்பூர் ஏர்லைன்ஸை பற்றி தான் பார்க்க போகிறோம். எப்படி சாதாரணமாக ஸ்டார்ட் பண்ண ஏர்லைன் வந்து இன்னைக்கு நிறைய அவார்ட்ஸ் பெற்று பெஸ்ட் ஏர்லைனாக மாறுச்சு மற்றும் அதோடைய வெற்றியின் பின்னணி என்ன அப்படின்றதான் இந்த வீடியோவில் நம்ம பார்க்க போகிறோம். Welcome to Snows Tamil podcast. Singapore ஏர்லைன்ஸோட வரலாறு பார்த்தீங்கன்னா நைன்டீன் ஃபார்ட்டி செவனில் ஸ்டார்ட் ஆகுது. நைன்டீன் ஃபார்ட்டி செவனில் பிரிட்டிஷ் ஆட்சியில் சிங்கப்பூரும் மலேசியாவும் ஒரு தனி மாநிலமாக பிரிட்டிஷ் மலையா அப்படின்ற ஒரு தனி மாநிலமாக இருந்துச்சு. ஸோ இந்த ஏரியாவுக்கு வந்து ஃப்ளைட் சர்வீஸ் தேவை அப்படின்னு சொல்லி ஸ்டார்ட் பண்ணது தான் வந்து மலையா ஏர்வேஸ் லிமிடெடு. ஸோ இது ஆரம்ப காலகட்டத்தில் பார்த்தீங்கன்னா சிங்கப்பூர், குவாலாலம்பூர், பெனங்க்கு வந்து கனெக்டிவிட்டி கொண்டு வந்தாங்க. அடுத்து நைன்டீன் சிக்ஸ்டி சிக்ஸில் சிங்கப்பூரும் மலேசியாவும் வந்து ரெண்டு நாடுகளாக வந்து தனித்தனியாக பிரிஞ்சதுக்கப்புறம் இந்த மலையா ஏர்வேஸ் லிமிடெடை வந்து மலேசியா சிங்கப்பூர் ஏர்வேஸ் லிமிடெட் அப்படின்னு சொல்லிட்டு பேர் மாற்றினாங்க. ஸோ இன்னும் லாங்கர் டிஸ்டன்ஸ் போகிறதுக்காண்டி வந்து போயிங் செவன் ஜீரோ செவன் மற்றும் போயிங் செவன் த்ரீ செவன் ஃப்ளைட்ஸ் எல்லாம் வந்து வாங்கினாங்க. இது போக வந்து இதிலிருந்து சிங்கப்பூர்லேருந்து நம்ம ஹாங்காங், ஆஸ்திரேலியா, யூரோப்புக்கெலாம் வந்து கனெக்டிவிட்டி கொண்டு வந்தாங்க. ஸோ ஒரு இன்டர்நேஷ்னல் லெவலில் வந்து ஒரு பெரிய ஏர்லைனாக வந்து உருவெடுக்கவும் ஆரம்பித்தாங்க. ஆனால் மலேசியாவுக்கும் சிங்கப்பூருக்கும் நடுவில் நிறைய உள் சண்டைகள் நடக்குது. முக்கியமாக வந்து இந்த மலேசியா சிங்கப்பூர் ஏர்லைன்ஸில் ப்ராப்பர்ட்டிஸ் எப்படி இன்வெஸ்ட் பண்ணுறாங்க அப்படின்னு. ஸோ சிங்கப்பூர் அவங்க எப்படி பார்க்குறாங்கன்னா இதை ஒரு குளோபல் ஏர்லைனாக பார்க்குறாங்க, எப்படி இன்டர்நேஷ்னல் ரூட்ஸ் இன்னும் டெவலப் பண்ணலாம் அப்படின்றது. மலேசியாவோ வந்து இதை ஒரு டொமஸ்டிக் ஏர்லைனாக பார்க்குறாங்க, எப்படி சவுத் ஈஸ்ட் ஏஷியாவில் இன்னும் நிறைய ரூட்ஸ் இன்க்ரீஸ் பண்ணலாம் அப்படின்றது. ஸோ இந்த ரெண்டு நாட்டுக்கும் வந்து அவங்கவுங்க இலக்குகள் வந்து வேறையாக இருந்தனால அவங்களுக்குள்ளேயே வந்து டென்ஷன் பயங்கரமாக இன்க்ரீஸ் ஆகுது. இந்த டென்ஷன் அப்படியே வந்து மலேசியா சிங்கப்பூர் ஏர்வேஸ் மேனேஜ்மெண்ட்டுக்கும் வந்து டென்ஷனை இன்க்ரீஸ் பண்ணுது. ஏன்னா அவங்க ஒரு கவர்மெண்ட்டை சப்போர்ட் பண்ணால் இன்னொரு கவர்மெண்ட்டை எதிர்க்கிற மாதிரி தான் இருந்துச்சு. ஸோ இந்த ரெண்டு நாடுகளும் வந்து இந்த டியூயல் நேஷ்னல் ஏர்லைன்ஸ் வந்து லாங் டேர்முக்கு வராது அப்படின்னு சொல்லிட்டு முடிவுக்கு வராங்க. ஸோ அவங்கவுங்க தேவைக்கேற்ப இதை வந்து ரீஸ்ட்ரக்சர் பண்ணி பிரிச்சிடலாம் அப்படின்னு சொல்லிட்டு முடிவுக்கு வந்து இதோடைய ஃப்ளைட்டோ இந்த ஏர்லைன்ஸோட அசட்ஸான ஃப்ளைட்டு, அதுக்கப்புறம் ஏர்போர்ட் ஃபெசிலிட்டிஸ், அப்புறம் ரூட்ஸ், ஆப்ரேஷனல் ஃபெசிலிட்டிஸ், இது எல்லாத்தையும் பிரிக்கிறதுக்கு டிஸ்கஸ் பண்ணுறாங்க. ஸோ இந்த ரீஸ்ட்ரக்சரிங் பேசிகிட்டு இருக்கிறப்ப சிங்கப்பூர் கவர்மெண்ட் என்ன பண்ணுறாங்கன்னா சிங்கப்பூர் டிவிஷனுக்கு வரப்போகிற மலேசியா Singapore Airlines வந்து மெர்க்குரி Singapore Airlines அப்படின்னு சொல்லிட்டு பேர் வைக்கிறாங்க. இது மலேசியாவுக்கும் வந்து ஒரு பெரிய கோவத்தை ஏற்படுத்துச்சு. ஏன்னா மோஸ்ட்டாக ஏர்லைன்ஸ் உலகத்தில் வந்து அதை யூஸ் பண்ணுறதை அந்த ஆக்ரோனம் வச்சு தான் யூஸ் பண்ணுவாங்க. ஃபார் எக்ஸாம்பிளுக்கு ஏர் இண்டியா வந்து ஏஐ அப்படின்னு சொல்லிட்டு யூஸ் பண்ணுவாங்க, விஸ்தாராக்கு வந்து யூகே, அதே மாதிரி வந்து இண்டிகோவுக்கு சிக்ஸி, இந்த மாதிரி நம்ம இந்தியாவில் யூஸ் பண்ணுறது தான் பார்த்துருக்கோம். ஸோ அதே மாதிரி இப்போ அந்த மலேசியா சிங்கப்பூர் ஏர்லைன்ஸ்க்கு வந்து அதோடைய ஆக்ரோனம் பார்த்தீங்கன்னா எம்எஸ்ஏ. அப்போது சிங்கப்பூர் வந்து மெர்க்குரி சிங்கப்பூர் ஏர்லைன்ஸ்ன்னு சொல்லிட்டு பேரை வச்சு அதே ஆக்ரோனம் யூஸ் பண்ண ட்ரை பண்ணுறாங்க. ஸோ மலேசியா என்ன சொல்கிறாங்கன்னா, ஒன்று அவங்க வந்து பேரை மாற்றணும், இல்லாட்டியும் வந்து நஷ்ட ஈடாக வந்து செவன்ட்டி டூ மில்லியன் டாலர்ஸ் வந்து பே பண்ணணும் அப்படின்னு சொல்கிறாங்க. ஸோ சிங்கப்பூர் என்ன பண்ணுறாங்கன்னா பேரை மாற்றி அப்போது தொடங்கினது தான் வந்து அந்த சிங்கப்பூர் ஏர்லைன்ஸாக வந்து அது உருவாச்சு.
ஸோ அக்டோபர் நைன்டீன் செவன்ட்டி டூவில் வந்து அஃபிஷியலாக ரெண்டு ஏர்லைனாக வந்து பிரியிறாங்க. ஒன்று மலேசியா ஏர்லைன்ஸ் சிஸ்டம்னு, இன்னொன்று சிங்கப்பூர் ஏர்லைன்ஸ்னு பிரியிறாங்க. இந்த மலேசியா ஏர்லைன்ஸ் சிஸ்டம்ன்றது வருஷப்போக்கில் வந்து அது மலேசியா ஏர்லைன்ஸ் அப்படின்னு சொல்லிட்டு மாறுச்சு. ஸோ இந்த ஸ்பிளிட் எப்படி பண்ணுறாங்க அப்படின்னா வந்து சிங்கப்பூர்லேருந்து மெஜாரிட்டியாக வந்து இன்டர்நேஷ்னல் ரூட்ஸ் தான் இருந்துச்சு, அதை சிங்கப்பூரே வச்சுக்கிட்டாங்க. அது போக ஆப்ரேஷனல் ஃபெசிலிட்டிஸுமே வந்து சிங்கப்பூர் கவர்மெண்ட் வந்து எடுத்துக்கிட்டாங்க. மலேசியாவோ வந்து மலேசியாவிலேருந்து இருந்த இன்டர்நேஷ்னல் ரூட்ஸ் அவங்க எடுத்துக்கிட்டாங்க. அது போக இந்த டொமஸ்டிக் ஸ்மால் மாடல் ஃப்ளைட்ஸ் எல்லாத்தையும் வந்து மலேசியா எடுத்துக்கிட்டாங்க. இந்த இன்டர்நேஷ்னல் லாங் டிஸ்டன்ஸில் இருக்கிற ரூட்ஸ் எல்லாமே வந்து சிங்கப்பூர் எடுத்துக்கிட்டாங்க. ஸோ இதுதான் வந்து Singapore Airlines வந்து உருவான விதம். நைன்டீன் செவன்ட்டி டூவில் Singapore Airlines ஆரம்பித்த உடனே ஒரு பெரிய மார்க்கெட்டிங் ஸ்டேட்மெண்ட் அனௌன்ஸ் பண்ணுறாங்க, சிங்கப்பூர் கேர்ள் அப்படின்னு. ஸோ சிங்கப்பூர் ஏர்லைன்ஸில் இருக்கிற ஏர் ஹோஸ்டர்ஸ் வந்து அவங்களுடைய ட்ரெடிஷ்னல் ஆடையான சரோங் கபயா வந்து அணிஞ்சாங்க. இது வந்து ஒரு பெரிய அட்ராக்ஷனாக பார்க்கப்பட்டுச்சு. அண்ட் சிங்கப்பூர் கவர்மெண்ட் அவங்களுடைய ஹாஸ்பிட்டாலிட்டியை காட்டுறதுக்கும் ஒரு சிம்பிளாக அதை வந்து யூஸ் பண்ணாங்க. இது எந்த அளவுக்கு ரீச் ஆச்சுன்னா, லண்டனில் இருக்கிற வே மேடமே டுசாட்ஸ் வேக்ஸ் மியூசியமில் நைன்டீன் நைன்டி த்ரீல இந்த சிங்கப்பூர் கேர்ளை தான் வந்து வேக்ஸ் சிலையாக வந்து வச்சாங்க. அண்ட் இதுதான் அவங்களுடைய முத வேக்ஸ் சிலையும் கூட. அதுக்கப்புறம் கான்ஸ்டண்ட்டாக வந்து Singapore Airlines அவங்களுடைய டெக்னாலஜியை அப்கிரேட் பண்ணிகிட்டே இருந்தாங்க. நைன்டீன் செவன்ட்டி டூவில் Singapore Airlines Boeing seven four seven ஃப்ளைட்டை வந்து வாங்கினாங்க. இதுக்கு இன்னொரு பேரும் வந்து இருக்குது, அதுதான் குவீன் ஆஃப் ஸ்கைஸ். ஏன்னா அந்த அளவுக்கு ஸ்பேஷியஸாக இருக்கும். அதே மாதிரி ஃபஸ்ட் கிளாஸ் சீட்ஸுமே வந்து நல்ல மாடர்ன் அண்ட் லக்ஸரியஸாக இருக்கும். ஸோ இது வந்து இன்டர்நேஷ்னலாக லாங் டிஸ்டன்ஸ் ட்ராவல் பண்ணுறவங்களுடைய தலைய தலையெழுத்தே வந்து மாற்றுச்சு. அதே மாதிரி அந்த டைமில் மொதல் சில ஏர்லைன்ஸ் இதை வாங்கினதில் சிங்கப்பூர் ஏர்லைன்ஸும் ஒன்று. நைன்டீன் நைன்ட்டியோட ஆரம்ப கட்டத்தில் வந்து இன்ஃப்ளைட் டிவி என்டர்டெயின்மெண்ட் சிஸ்டம் வாங்கினாங்க சிங்கப்பூர் ஏர்லைன்ஸை. இது மூலமாக ஃப்ளைட்டில் ட்ராவல் பண்ணுறப்பயே வந்து பாட்டு கேட்கலாம், படம் பார்த்துக்கலாம், கேம்ஸ் கூட விளாண்டுக்கலாம். நைன்டீன் நைன்டி ஒனில் ஏர்லைன்ஸோட வரலாற்றுலேயே வந்து இவங்க மொதல் ஏர்லைனாக வந்து சேட்டலைட் பேஸ்ட் ஃபோன் வந்து கொண்டு வந்தாங்க. ஸோ இது மூலமாக வீட்டில் இருக்கிறவங்க கிட்ட வந்து நம்ம ஃபோன் பேசிக்கலாம். அடுத்து டூ தௌசண்ட் செவனில் வந்து உலகத்தோட முத ஏர்லைனாக வந்து டபுள் டெக்கர் ஏர்லைன் வந்து வாங்குறாங்க. அதுதான் வந்து Boeing A three eighty flight வந்து வாங்கினது. ஸோ இது மூலமாக சிங்கப்பூர் ஏர்லைன்ஸில் வந்து ப்ரைவேட் ரூம்ஸ்லாம் வந்து கொண்டு வந்தாங்க. ஸோ இந்த மாதிரி வந்து அவங்க கான்ஸ்டண்ட்டாக வந்து டெக்னாலஜி அப்கிரேட் பண்ணிட்டே இருந்தனால அவங்களுடைய முன்னேற்றத்துக்கு வந்து ஒரு பெரிய பங்காக வந்து அது பார்க்கப்படுது. அடுத்து அவங்களுடைய ஆன்போர்டு உணவு one of the best flight food அப்படின்னு தான் வந்து சொல்லுவாங்க. உலகத்தில் இருக்கிற டாப் செஃப்ஸ் மூலமாக க்யூரேட் பண்ணுற ரெசிபிஸ் வச்சு பண்ணுறாங்க சிங்கப்பூர் ஏர்லைன்ஸை. ஸோ இப்போ அடுத்து அவங்களுடைய சேலஞ்சஸ் என்னெல்லாம் வந்து எதிர்கொண்டாங்க அப்படின்னு சொல்லிட்டு பார்த்தோன்னா, Singapore Airlines வந்து ஒரு அசுர வளர்ச்சியாக கண்டனால ஏசியாவிலேருந்து அவங்களுக்கு வந்து பெரிய அளவில் வந்து காம்படிஷன் யாருமே கிடையாது. ஆனால் டூ தௌசண்ட்ஸ்க்கு அப்புறம் கல்ஃப்லேருந்து ஒரு ரெண்டு ஏர்லைன்ஸ் வந்து காம்படிஷனுக்கு வராங்க. ஒன்று துபாயோட ஏர்லைன்ஸான எமிரேட்ஸும், இன்னொன்று கத்தார் அவங்களோட ஏர்லைன்ஸான கத்தார் ஏர்லைன்ஸு. ஸோ என்ன நடக்குது அப்படின்னா வந்து யூரோப்லேருந்து ஆஸ்திரேலியாக்கோ இல்லை ஈஸ்ட் ஏஷியா போகணுன்னா முன்னாடி வந்து Singapore Airlines தான் வந்து நம்பர் ஒன் ஆப்ஷனாக இருந்துச்சு. ஸோ இப்போ இந்த ரெண்டு ஏர்லைன்ஸ் வந்ததுக்கப்புறம் அதோடைய டாமினன்ஸ் வந்து கம்மியாச்சு. அப்போ என்ன பண்ணுறாங்கன்னா கான்ஸ்டண்ட்டாக டெக்னாலஜி அப்கிரேட் பண்ணிகிட்டே இருக்காங்க. அதே மாதிரி கஸ்டமர் சர்வீஸ் ட்ரைனிங்கும் வந்து கொடுக்குறாங்க.
அதுக்கப்புறம் இப்போ லாஸ்ட் ஒரு டென் இயர்ஸாக வந்து டாப் த்ரீ ஏர்லைன்ஸில் வந்து சிங்கப்பூர் ஏர்லைன்ஸும் ஒன்று. அதே மாதிரி பெஸ்ட் ஏர்லைன்ஸ் அப்படின்னு சொல்லிட்டு அவார்ட் வாங்கியும் ப்ரூவ் பண்ணியிருக்காங்க. சிங்கப்பூர் ஏர்லைன்ஸை அவங்க கவர்மெண்ட் பேக் பண்ணி ஃபண்ட் பண்ணுறாங்க. அண்ட் மெஜாரிட்டி வருஷம் ப்ராஃபிட்டில் தான் வந்து போயிட்டுருக்கு. அவங்க ஃபைனான்ஷியலுக்காக கஷ்டப்பட்டது ரெண்டு தடவை. ஒன்று ரெண்டாயிரத்தி இருபதுலேருந்து இருபத்தி ரெண்டில் கோவிட் டைமில், இன்னொன்று ரெண்டாயிரத்தி மூணு சார்ஸ் வைரஸ் அவுட் பிரேக் அப்போ. இந்த ரெண்டு தடவையும் அவங்க ஃப்ளைட் மெஜாரிட்டியாக ரன் பண்ணவே இல்லை. அண்ட் பெரிய லாஸ் வந்து ஏற்பட தான் செஞ்சுது. பட் அவங்க கவர்மெண்ட்டோட ஸ்ட்ராங் ஃபைனான்ஷியல் பேக்கிங்னால திருப்பியும் ப்ராஃபிட்டுக்கு வந்தாங்க Singapore Airlines. கோவிட் டைமில் Singapore Airlines தன்னோட இனோவேஷனையே வந்து வித்தியாசமாக யூஸ் பண்ணாங்க. ஏ த்ரீ எயிட்டி ரெஸ்டாரண்ட் ஆரம்பித்தாங்க. சும்மா நிற்கிற ஃப்ளைட்டில் வந்து Singapore Airlines ஃபுட் சாப்பிட்டுக்கலாம் வந்து சிங்கப்பூர்லேயே. அண்ட் சிங்கப்பூர் சைட் சீயிங்கும் வந்து ஃப்ளைட்டில் ஸ்டார்ட் பண்ணாங்க. இன்டர்நேஷ்னல் ரெஸ்ட்ரிக்ஷன்ஸ் இருந்தனால அவங்க நாட்டு மக்களை சிங்கப்பூரில் ஸ்டார்ட் பண்ணி கொஞ்சம் இடம் சுற்றிட்டு திருப்பி சிங்கப்பூர்லேயே லேண்ட் ஆச்சு ஃப்ளைட்டு. ஸோ இந்த மாதிரி அவங்க இனோவேஷன் பண்ணி மார்க்கெட் லீடர் அப்படின்னு சொல்லிட்டு நிரூபித்து சஸ்டெயின் பண்ணாங்க Singapore Airlines. சிங்கப்பூர் ஏர்லைன்ஸோட safety record one of the best அப்படின்னு தான் வந்து சொல்லுவாங்க டாப் ஏர்லைன்ஸ்லாம். அவங்களுடைய ஐம்பத்தி ரெண்டு வருஷ சர்வீஸில் இதுவரை ஒரு ஃப்ளைட் கிராஷ் வந்து ஆயிருக்கு. அதுவும் ரெண்டாயிரத்தில் தாய்வானில் நடந்துச்சு. இந்த இன்சிடென்ட் தவிர்த்து எந்த மேஜர் ஆக்சிடென்ட்டும் நடந்தது கிடையாது. And one of the safest airline அப்படின்னும் வந்து பேர் எடுத்துச்சு சிங்கப்பூர் ஏர்லைன். Singapore Airlines வந்து best airline, best cabin crew அப்படின்னு சொல்லிட்டு நிறைய அவார்ட்ஸ் வாங்கியிருக்கு. ஸ்கை ட்ராக்ஸில் பார்த்தீங்கன்னா best cabin crew, best service, best entertainment system அப்படின்னு சொல்லிட்டு பல தடவை வாங்கியிருக்காங்க. சிங்கப்பூர் ஏர்லைன்ஸை வந்து சிங்கப்பூர் கவர்மெண்ட் வந்து ஒரு ப்ரைடாக வந்து பார்க்குறாங்க. அந்த Singapore Airlines மூலமாக அவங்க நாட்டோட இனோவேஷன், எஃபிஷியன்சி வந்து காமிக்கிறாங்க சிங்கப்பூர் ஏர்லைன்ஸை. சிங்கப்பூர் ஏர்லைன்ஸோட வேல்யூ இன்றைக்கி மார்க்கெட்டில் பார்த்தீங்கன்னா இருபது பில்லியன் சிங்கப்பூர் டாலர்ஸு. ஸோ இது எல்லாமே அவங்க அச்சீவ் பண்ணது இந்த இன்டர்நேஷ்னல் ரூட்ஸால் மட்டுமே அச்சீவ் பண்ணியிருக்காங்க. ஸோ அவங்களோட இனோவேஷன், டெடிகேஷன், எஃபிஷியன்சி தான் இன்றைக்கி இந்த நிலைமைக்கு வந்து அவங்கள கொண்டு வந்திருக்கு அப்படின்னு தான் வந்து சொல்லணும். ஸோ இந்த வீடியோ உங்களுக்கு இன்ஃபர்மேட்டிவாக இருக்கும்னு நினைக்கிறேன். பிடிச்சிருந்தா கண்டிப்பாக கமெண்ட் பண்ணுங்கள்.